Welcome to our channel MathyKarthy. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் ப்ளஸ் லைக் பண்ணுங்கள். இந்த செஷனில் நம்ம வகுப்பு 8 பாடம் கணிதம் முதல் பாடம் எண்களில் பயிற்சி 1.2 கணக்கு எண் 4 மற்றும் 5 பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இந்த செஷன்ல நம்ம பயிற்சி 1.2ல இப்போ நாலாவது கணக்கு பார்ப்போம். -17/11 -8/44 கழிக்கவும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு வார்த்தை கணக்கா இருக்கு. முதல் இதை நம்ம கணித கோவையா மாத்திரலாம். -17/11 இருந்து -8/14 என்ன செய்யணும்? கழிக்கணும். அதாவது -17/11 இருந்து இதுல இருந்து மைனஸ் என்ன செய்யணும்? கழிக்கணும். அப்ப மைனஸ் குறியீடு எந்த நம்பரை கழிக்கணும்? -8/44. ஓகே, ஸோ ஏற்கனவே நம்ம முன்னாடி கணக்கில் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ப்ராக்கெட் போட்டோம்னா நம்ம பெருக்கல் குறியீடுன்னு நம்ம நினச்சிக்கணும். அப்போ -17/11 அப்படியே வச்சுக்கிறேன். மைனஸ் இன்டூ மைனஸ் என்ன ஆயிடுது? ப்ளஸ் அப்படின்னு ஆயிடும். ப்ளஸ் 8/44. இப்போ நம்மளுடைய கணக்கு வந்துருச்சு. நம்ம கணக்கு என்னது? -17/11 + 8/44. அவ்வளவுதான். இந்த பகுதியை பார்த்தாலே நம்மளுக்கு தெரியுது இது வேறு என்ன பின்னங்கள்னு. வாங்க கணக்கை போட ஆரம்பிப்போம். இந்த கணக்கை நம்ம பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் பகுதியை உற்று நோக்கணும். இந்த 11ஆம் வாய்ப்பாடுல இந்த 44 வரும். அதாவது 11 மடங்கு 4 அப்படிங்கிறது 44. ஸோ இந்த மாதிரி கணக்குகளை எப்படி போடுறது நம்ம மூணாவதுல இரண்டாவது கணக்கை போய் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். மூன்று டைப் வந்து எப்படி போடுறது வேற்றின பின்னங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இதுல வந்து இது முதல் டைப், அதாவது ஒன்று ஒன்றினுடைய மடங்காக இருக்கிறது. 11ஆம் வாய்ப்பாடுல 44 வரும். 11 மடங்கு 4ங்கிறத 44. அப்ப என்ன செய்யணும்? இந்த மடங்கா இருக்கிற பின்னத்தை அப்படியே விட்டுடணும். நம்மளுடைய கான்சென்ட்ரேஷன் எல்லாமே நம்மளுடைய இந்த மடங்கா இல்லாத இந்த பின்னத்தை தான் நம்ம 44 கீழே இருக்க பகுதியை 44 மாற்றணும்னு எடுக்கணும். இதை அப்படியே வச்சிருப்போம். ஸோ அப்போ இந்த -17/11 எப்படி எழுதிக்கலாம்? -17/11. இந்த 11 என்னவா மாற்றணும்? 44 மாற்றணும். அப்போ இந்த 11 எதால பெருக்கி எதால பெருக்கணும்? 4ஆல பெருக்கணும். அப்போ இந்த முழு பின்னத்தை என்ன செய்யணும்? 4ஆல பெருக்கி 4ஆல வகுக்கிறோம். அப்போ மைனஸ் இன்ட்டு பிளஸ் மைனஸ் 17 பெருக்கல் 4 அது எவ்வளவு? 68. ஸோ -68, 11 பெருக்கல் 4 எவ்வளவு? 44. அப்போ நம்ம 11ங்கிற பகுதியை 44 என்ன செஞ்சிட்டோம்? மாற்றிட்டோம். இப்போ இந்த கணக்கை ஈஸியாக போட்டுடலாம். -17/11 + 8/44. ஓகே, ஸோ அப்போ -17/11 அப்படிங்கிறதுக்கு பதிலாக நம்ம என்ன போடணும்? -68/44. ஸோ -68/44. அடுத்து என்ன குறியீடு இருக்குது? ப்ளஸ் 8/44. அப்போ நம்மளுக்கு என்ன ஆயிடுச்சு? ஓரின பின்னங்கள் லைக் ஃப்ராக்ஷன்ஸ் ஆயிடுச்சு. கீழே இருக்க பகுதிகள் ஒன்றாயிடுச்சு. அப்போ நம்மளுக்கு கவலையே இல்லாத 44 என்ன செஞ்சிடலாம்? அப்படியே போட்டுடலாம். -68 + 8. இப்போ வந்து தொகுதியில் -68 + 8 அப்படியே போட்டுட்டோம். இது மைனஸ் நம்பர், இது ப்ளஸ் நம்பர். குறியீடுனா கூட்டணும், வெவ்வேறு குறியீடுனா நம்ம என்ன செய்யணும்? கழிக்கணும். அப்போ 68ல இருந்து 8 கழிச்சோம் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 60. 60 போட்டுடலாம். இதுல பெரிய நம்பர் யாரு? 68. 68க்கு முன்னாடி என்ன குறியீடு இருக்கு? மைனஸ். அப்போ -60.
பை 44. ஸோ இப்போ இதையுமே நம்ம நாலாம் வாய்ப்பாடில் இது ரெண்டு நம்பரோட பொது காரணி 4. அப்போ நாலாம் வாய்ப்பாடில் இது ரெண்டையுமே நம்ம என்ன செய்யலாம்? அடிக்கலாம். அப்போ இந்த இதை மைனஸ் 60 அடிச்சோன்னா மைனஸ் போட்டுக்கலாம். ஓர் நான்கு ஓர் மடங்கு நான்கு நான்கு. அப்போ வந்து 2 மீதமாக இருக்கும் 20. அப்போ ஐ நான்கு 20. நாலாம் வாய்ப்பாடில் அடிச்சிருக்கேன். அதாவது 15 மடங்கு 4ங்கிறது தான் என்னது? 60. அதே மாதிரி 11 மடங்கு 4ங்கிறது தான் 44. அப்போ நம்மளோட ஆன்சர் என்னது? மைனஸ் 15 பை 11. இதுதான் நம்மளுடைய விடை. எத்தனாவது கேள்விக்கு? நம்மளுடைய நான்காவது கேள்விக்கு இதுதான் நம்மளுடைய விடை. ஸோ ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும். நம்ம இப்போ ஐந்தாவது கணக்குக்கு போகலாம்.
இப்போ பயிற்சி 1.12 ஐந்தாவது கணக்கு நம்ம பார்க்க போறோம். அதுல முதல் கணக்கு 9/132 பெருக்கல் மைனஸ் 11/3. இங்கே பெருக்கல் செயலி இருக்கு. பெருக்கல் எப்படி போடுவோம்? பின்னங்கள்ல தொகுதியிலையும் பகுதியிலையும் ஏதாவது ஒரு நம்பர் எடுத்துக்கணும். அதை எடுத்துட்டு, அதாவது மேலேயும் கீழேயும் பின்னத்தோட மேலே கீழேயும் ஒரு நம்பர் எடுத்துட்டு அதுக்கு பொது காரணி இருந்துச்சுன்னா அந்த பொது காரணி, அதாவது ஒரே வாய்ப்பாடுல வந்துச்சுன்னா அந்த வாய்ப்பாடை மனசுல வச்சுட்டு அது எத்தனை மடங்கு அப்படிங்கிறத வச்சு அதை அடிச்சு நம்ம போடணும். இதுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மாணவர்கள் போடும் பொழுது செய்கின்ற தவறு என்ன அப்படின்னா, தொகுதி தொகுதி இது ரெண்டையுமே பார்த்து என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா அடிப்பாங்க. இல்ல பகுதி பகுதி கீழே கீழே அடிப்பாங்க, மேலே மேலே ஏதாவது பொது காரணி இருந்தால் அடிப்பாங்க. அந்த மாதிரி ரேண்டமா அடிக்கக்கூடாது. இது வந்து புரிதல் இல்லாத காரணத்தினால ஏற்படும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ 3/9ன்னு வைத்துக் கொள்ளலாம். இதை வந்து என்ன ஆகும்? இது எப்படி எழுதலாம்? 3 பெருக்கல் 1 பை 3 பெருக்கல் 3ன்னு எழுதலாம் இல்லையா? ஏன்னா 9 3 பெருக்கல் 3ன்னு எழுதலாம், 3 வந்து 3 பெருக்கல் 1ன்னு எழுதலாம். இப்போ 3 3 என்ன செஞ்சிடும்? அடிபட்டு போயிடும். அப்போ நம்மளுக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும்? 1/3ன்னு கிடைக்கும் இல்லையா? ஸோ ஏன் நம்ம வந்து இது 3 3 அடிக்கிறோம்னா 3 3ஆல வகுத்தோம்னா நம்மளுக்கு 1ன்னு கிடைக்கும். அதனால 1 வந்து எதால பெருக்கினாலும் அதே நம்பர் தான் வரப்போகுது. அதனால நம்ம இது ரெண்டையும் என்ன செஞ்சிட்றோம்? அடிக்கிறோம். இதை தான் நம்ம ஷார்ட்கட்டாக எப்படி ஞாபகம் வச்சுக்கிறோம்னா, 3 9 ஒரே வாய்ப்பாடுல வரும். அதனால 3 வந்து நம்ம மனசுல வச்சுட்டு ஓர் 3 3, 3 பெருக்கல் 3 9ன்னு சொல்லி 1/3ன்னு ஷார்ட்டா நம்ம போட்டுடுறோம். அப்புறம் என்ன செய்யணும்? தொகுதியிலும் பகுதியிலையும் ஒரு நம்பரை எடுத்துக்கணும், இரண்டு எண்களை எடுத்துக்கணும். அந்த எண்கள் வந்து ஒரே வாய்ப்பாடுல இருந்தா அந்த வாய்ப்பாட்டை மனசுல வச்சுட்டு அது எத்தனை மடங்கு அப்படிங்கிறத கவனிச்சு அதை அடித்து போட வேண்டும். வாங்க இந்த கணக்கு போட ஆரம்பிப்போம். ஸோ 9/132 பெருக்கல் மைனஸ் 11/3. இப்போ தொகுதியில் ஒரு நம்பர், பகுதியில் ஒரு நம்பர் எடுக்கணும். ரெண்டும் ஒரே வாய்ப்பாடில் இருக்கணும். அப்படி பார்த்தோம்னா இதில் 9 3, ஸோ மேலே எடுக்கிறேன் ஒரு நம்பர், கீழே எடுக்கிறேன், இது ரெண்டுமே எந்த வாய்ப்பாடில் இருக்குது? மூன்றாம் வாய்ப்பாடில் வருது இல்லையா? அப்போ 3 மனசுல வச்சுக்கணும். ஓர் மடங்கு 3 3, மும்மூணு 9. அதனால இதை மூணால் அடிக்கும் பொழுது 3 மடங்கு 3 இல்லையா? அதனால 3 போட்டோம். 3 மடங்கு 1 தான் நம்மளுக்கு 3. இது ரெண்டுமே நம்மளுக்கு ஆன்சர் சரியா? எத்தனை மடங்கு அந்த வாய்ப்பாடில் வருது அப்படிங்கிறத பார்த்து அதை அடிச்சு நம்ம அந்த மடங்கை நம்ம இங்கே எழுதுறோம். ஓகே, வேற ஏதாவது நம்பர் வருதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 11 132 பாருங்க. இது வந்து 11ஆம் வாய்ப்பாடு, 11 11ஆம் வாய்ப்பாடுல வரும், 132 11ஆம் வாய்ப்பாடுல வரும். 11ஆம் வாய்ப்பாடுல 12 மடங்கு 11 அப்படிங்கிறதா 132. அப்ப 11 மனசுல வச்சுக்கோங்க. 11 மடங்கு 1 அப்படிங்கிறதா 11. அப்புறம் இது 11 மடங்கு 12 அப்படிங்கிறது தான் 132. புரிஞ்சிருச்சா? இப்ப அடுத்து நம்ம பார்க்குறோம். அடுத்து இதை உற்று நோக்கணும்னா 1 1 அதை விட்டுருங்க. இப்போ இந்த 3 12 இருக்கு. மேலே வந்து ஒரு நம்பர் கீழே ஒரு நம்பர் எடுத்திருக்கோம். 3 12 எந்த வாய்ப்பாடுல வரும்? மூன்றாம் வாய்ப்பாடுல ஆன்சரா வரும் இல்லையா? அப்ப 3 மனசுல வச்சுக்கோங்க. 1 மடங்கு 3ங்கிறது 3, 4 மடங்கு 3ங்கிறது 12, அவ்வளவுதான். ஸோ இப்போ வேற ஏதாவது அடிக்க முடியுமா? இங்கே 1 இருக்கு, 1 மேல ரெண்டுமே 1 1ன்னு வந்துருச்சு. அதனால இனிமேல் எதையுமே அடிக்க முடியாது, டேரெக்டாக ஆன்சர் போட வேண்டியதான். இது என்ன குறியீடு? பெருக்கல் குறியீடு. பெருக்கல் செயலி பண்றோம். பிளஸ் இன்டூ மைனஸ் மைனஸ், ஓர் 1 1, 4 பெருக்கல் 1 4. அப்போ ஆன்சர் நம்மளுக்கு என்னது? -1/4. அப்போ ஐந்தாவதுல ஃபர்ஸ்ட் கணக்கோட ஆன்சர் என்னது? -1/4. வாங்க இரண்டாவது கணக்கு பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபிஃப்த்ல செகண்ட் சம் போட போகிறோம். -7/27 பெருக்கல் 24 பை -35ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ மேலே ஒரு நம்பர் கீழே ஒரு நம்பர் பார்க்குற வழக்கம் இருக்கு இல்லையா? அப்போ நம்ம வந்து நம்ம அந்த மைனஸையும் மைனஸையும் ஃபர்ஸ்ட் நம்ம அடிச்சுடுவோம். அதுக்கடுத்து 7 35 இப்போ எடுத்துக்கலாம். 7 35 ஒரே வாய்ப்பாடில் வரும். எந்த வாய்ப்பாடு? கரெக்ட், ஏழாம் வாய்ப்பாடு. அப்போ 7 மனசில் வச்சுக்குவோம். 1 மடங்கு 7 7, 5 மடங்கு 7 35, அவ்வளோதான். அதுக்கு அடுத்து நம்ம எதை அடிக்கலாம்? 24ஐயும் 27ஐயும் அடிக்கலாம். இது ரெண்டுமே எந்த வாய்ப்பாடுல வரும்? மூன்றாம் வாய்ப்பாடுல வரும். அப்ப 3 மனசுல வச்சுக்கணும். 8 மடங்கு 3 24, 9 மடங்கு 3 27, அவ்வளவுதான். இப்ப 8 9 ஒரே வாய்ப்பாடுல வருமா? வராது. 8 5 ஒரே வாய்ப்பாடுல வருமா? வராது. ஸோ அவ்வளவுதான், நம்மளுடைய ஆன்சருக்கு வந்தாச்சு. இது பெருக்கல் குறியீடு, அதனால நம்ம பெருக்க போறோம். 1 பெருக்கல் 8 8 பை 9 பெருக்கல் 5 45, அவ்வளவுதான். இதுதான் நம்மளுடைய ஐந்தாவது கணக்குல இரண்டாவதனுடைய பதில். ஆறாவது கணக்குக்கு போகலாம். இதோட நம்ம நாலாவது மற்றும் ஐந்தாவது கணக்கு பயிற்சி 1.2ல முடிஞ்சிருச்சு. இன்னும் நிறைய வீடியோஸ் மற்றும் பதில்களுக்கு தெரிந்து கொள்ள எனது சேனல் MathyKarthyயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நிறைய வீடியோஸ் பண்ண சப்ஸ்கிரைப் பிளஸ் லைக் பண்ணுங்க. இது நம்ம சேனல் MathyKarthy.